ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஆடி மாதத்தின் கடைசி இருபத்தி ஐந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது தமிழ் மாதங்களில் நான்காவது மாதம் அப்படின்னு சொன்னால் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் சூரிய பகவான் கடக ராசியில் பயணம் செய்கிறாரு. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு தாங்க சொல்லணும். கோவில்களில் திருவிழாக்கள் களைகட்டக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த சாயன புண்ணிய காலம் தொடங்குதுங்க. இந்த நேரத்தில் சூரிய பகவான் வட திசையில இருந்து தெற்கு திசை நோக்கி பயணத்தை தொடங்கக்கூடிய ஆன்மீக மாதமான இந்த ஆடி மாதத்தின் க கடைசி இருபத்தி ஐந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய கூட்டணி பார்வையால் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, அதிர்ஷ்டத்தை வழங்குமா அல்லது பாதகமான விளைவுகளையும் மோசமான பாதிப்பையும் ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பாதிப்பில் இருந்து வெளிவர அவர்கள் என்ன பரிகாரம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த பதிவு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதத்தினுடைய கடைசி இருபத்தி ஐந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கலவையான ஏற்றத்தாழ்வுகள் மிகுந்த ஒரு காலகட்டமாகவே அமைய பெறப்போகிறது. இந்த நேரத்தில் ஒரு சில மிதுன ராசி அன்பர்களுக்கு பணி உயர்வு கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. புதிய நிதி காலம் அப்படிங்கிறதுனால அதிக சம்பள உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெறலாம். கூடுதல் வருமானத்தை பெறுவதற்கு நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. அதே சமயம் உடல்நல பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. உங்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியான மாற்றத்தை இந்த காலத்தில் நீங்கள் அதிக அளவில் சந்திப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இத்தனை காலம் கடுமையான கடனில் நீங்கள் இருந்து தத்தளித்திருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலத்தில் கடுமையான கடனில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமாக பொருளாதார ரீதியாக கடுமையான பாதிப்பை எதிர்கொண்டு வந்திருப்பீங்க. இனி அந்த பிரச்சனை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறப்போகிறதுங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதையுமே யோசிக்காம உங்களுடைய மனைவி பேச்சை கேட்க வேண்டியது அவசியமாகிறது. ஆண்களை பொறுத்த வரைக்கும், மிதுன ராசியில் பிறந்த ஆண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காம உங்களுடைய மனைவி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் நடந்து கொண்டீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஒரு சுபிக்ஷமான மங்களகரமான அற்புதமான மாதமாக அமையப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. இத்தனை காலம் நீங்கள் உங்களுடைய மனைவி பேச்சை கேட்காமல் போனதே இத்தனை காலம் நீங்கள் கஷ்டப்பட்டதற்கு காரணம். அதுவும் இல்லாமல் பலரினுடைய வன்மத்திற்கு ஆளானதற்கும் அது ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இனிமே அந்த பிரச்சனைகள் தொடரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய இணையாரிடம் சரண்டர் அடைந்து விடுங்க. அதுதான் ரொம்ப நல்லது. எதையுமே அவசரப்பட்டு செய்ய வேண்டாங்க. பொறுமையாக இருக்கிறதே உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் காக்கும். கஷ்டங்களின் கடைசி கட்டத்தில் நீங்கள் இப்போ இருக்கீங்க. அதனால் கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்க. அனைத்துமே விரைவில் சரியாகிவிடும். அதே மாதிரி அனைத்து விஷயத்திலையுமே பொறுப்பாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. எப்பெல்லாம் நீங்கள் உங்களுடைய பொறுப்புகளை தவறு தவற விடுகிறீர்களோ அப்பெல்லாம் நீங்கள் பிரச்சனையில் சிக்க தயாராக இருப்பீங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சிக்கியிருப்பீங்க. அதற்கு முக்கிய காரணம் பார்த்தீங்க அப்படின்னா பொறுப்பில் இருந்து தவறுவது, பொறுப்பில்லாமல் நடந்து கொள்வது அப்படிங்கிறது தாங்க. அதனால் கொஞ்சம் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க. எதையுமே யோசித்து செய்ய பாருங்க. ஒவ்வொரு படியையும் பார்த்து பார்த்து வைப்பது அவசியம். முக்கியமாக வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல, படிக்கக்கூடிய இடங்கள்ல பொறுப்பாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எல்லா விஷயத்துலையும் நான் என்னால் எப்படி பொறுப்பாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்பீங்க ஒரு சிலர். ஒரு அதுக்காக குறிப்பிட்ட சில விஷயங்கள், உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்கள், முக்கியமாக நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும், நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய படிப்பு இடங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுப்பாக நடந்து கொள்ளுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒவ்வொரு முடிவையும் நீங்கள் மிக கவனமாக எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதனால் உடல் ரீதியான பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக அணுகுவதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆரோக்கிய விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அலட்சியம் காட்டக்கூடாது. இத்தனை காலம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வயிற்று பிரச்சனை, குடல் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை இருந்திருக்கலாம். இனிமே அப்படிப்பட்ட எந்தவித பிரச்சனைகளும் உங்களுக்கு வராது. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே அது அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலும் ஆரோக்கிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பெண்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். அதனால் வீடு வேலை அப்படின்னு இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் திருமண வாழ்க்கையில் நிலவிய சில பிரச்சனைகள் அனைத்துமே மாத பகுதியில் உங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். முழுமையாக சரியாக கொஞ்சம் நேரம் எடுக்கும். ரொம்ப நேரம் நான் காத்திருக்கணுமா அப்படின்னு கேட்க வேண்டாம். நீங்கள் வந்து கொஞ்சம் காத்திருந்தா போதும்.
இந்த க ஆடி மாதத்தினுடைய க பிற்பகுதி, அதாவது கடைசி இருபத்தைந்து நாட்கள்ல இருந்து உங்களுடைய அனைத்து வித பிரச்சனைகளும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைய ஆரம்பித்து அடுத்த மாதத்திற்குள்ள, அடுத்த இரண்டு மாதத்திற்குள்ள முழுமையாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாதவிடாய் பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படலாம். அதனால கவனமாகிருங்க. உங்களுடைய வார்த்தைகள்லையும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தை பெண்கள் பேசுவதாக இருந்தாலும் யோசித்து பேசுங்க. தேவையில்லாமல் யாருடனும் சண்டை போட வேண்டாம். அதே மாதிரி வெளிநாட்டிற்கு செல்ல விரும்பக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது ஈடேற வாய்ப்புகள் அதிகளவில் இருக்கு. கல்வி ரீதியாக மாற்றம் பெற வேண்டி வேறு கல்விக்கூடம் செல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா அதுவும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வேலையில் மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். நீங்கள் பணி மாறுதல் செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு நடக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் சற்று கூடுதலாக இருக்கு. நிலம், வீடு வாங்குவீங்க, தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் நிலவி வந்த சொத்து பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வந்துடும். நில பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அப்பா மகன் இடையிலான உறவும் சரியாக ஆரம்பிச்சிடுங்க. உங்கள் ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மகள் அப்படின்னு இருப்பாங்க. மகள், இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களினுடைய மகள் ம பெண்ணினுடைய வாழ்க்கையில் நிலவி வரக்கூடிய பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் சரியாக ஆரம்பிக்கும். விவாகரத்து வரைக்கும் சென்ற உங்களினுடைய பெற்றோர்கள் கூட சேர வாய்ப்புகள் சற்று கூடுதலாக இருக்குது. அதே மாதிரி நீண்ட காலம் பேசாமல் இருந்த சொந்தங்கள் இந்த நேரத்தில் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. இருப்பினும் எதுலேயுமே அலட்சியம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாதுங்க. அடுத்து வரக்கூடிய ஒரு பதினைந்து நாட்களை நீங்கள் ஒரு கொஞ்சம் உஷாராக கடந்து விட்டீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு ஒரு அமோகமான அற்புதமான ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கடைசி காலகட்டம், அதாவது இந்த ஆடி மாதத்தினுடைய கடைசி இருபத்தைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா கடைசி பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். அந்த பதினைந்து நாட்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக கடந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகள் வந்து இந்த காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக சரியாகி கொண்டே வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் அப்படி சரியாகிட்டு வரக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இல்லை, அலட்சியமாக இருக்கீங்க, இல்லை ஏதேனும் ஒரு உங்களுடைய பொறுப்பில்லா தன்மையினால் ஏதேனும் ஒரு பிரச்சனையில் சிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் சரியாகக்கூடிய அனைத்துமே மறுபடியும் உங்களுக்கு மீண்டும் உருவாக ஆரம்பிச்சிடும். மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் அனைத்து வித பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க தயாராக வேண்டிய சூழ்நிலை உருவாகிடும். அதனால் இந்த பதினைந்து நாட்களில் கொஞ்சம் உஷாராக கடந்து வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகள் சரியாக ஆரம்பித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு முக்கியமான ஒரு காலம். அதனால் கொஞ்சம் உஷாராக இந்த பதினைந்து நாட்கள், கடைசி பதினைந்து நாட்களை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கடந்து வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அதுக்கப்புறம் உங்களுக்கு மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் கை வைத்தாலும் அது நன்றாக நடந்து ஒரு முன்னேற்றத்தை காணும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கடைசி பதினைந்து நாட்களை நீங்கள் உஷாராக இல்லை, பொறுப்புணர்வுடன் இல்லை அப்படின்னா சரியாகி கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாகாது. அது மட்டும் இல்லாமல் புதிதாக பல பிரச்சனைகள்லையும் நீங்கள் சிக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்கிட்டேயும் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்துக்காதீங்க. குறிப்பாக வன்மத்தில் சிக்கக்கூடிய வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. வன்மத்தின் காரணமாக நீங்கள் பல புதிய பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த ஆடி மாதத்தில் உருவாகுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எதுவுமே நல்லது நடக்காதா அப்படின்ற நினைவுகள் கூட உங்களுக்கு வரலாம். தடங்களாக மட்டுமே வருமா அப்படின்னு கேட்க வேண்டாம். சில நல்ல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பேருக்கு வாய்ப்புகளும் இருக்குது, திருமணமும் கைகூட வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் இந்த காலத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானின் வழிபாடும் அம்மன் வழிபாடும் அப்படிங்கிறது மிகச்சிறந்த நற்பலன்களையும் வாழ்க்கையில் மேன்மையையும் உங்களுக்கு உண்டாக்கும்.